என் பேரு கலாவதி. நான் சிஆர்பிஎஃப்ல தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஜம்மு காஷ்மீர்ல. என் ஊர் பொண்ணு பக்கத்துல இருந்த நாராயணபுரம் கிராமம். எங்கள் வீட்டில் யாரு, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன், எங்கள் அம்மா.
அண்ணாமலை அவர்களுக்கு கோரிக்கை வைத்து கண்ணீருடன் அனுப்பிய ஒரு வீடியோ இது. இந்த பெண்மணி அனுப்பிய வீடியோ இது. இதை பாருங்கள், திராவிடத்தோட லட்சணம் என்னன்னு உங்களுக்கு புரியும். தமிழகத்தை சேர்ந்த இந்த பெண்மணி எல்லை பாதுகாப்பு படையில் ஜம்மு காஷ்மீரில் பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அங்கிருந்து கண்ணீரோட அண்ணாமலைக்கு இந்த வீடியோவை பதிவிட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வீட்டில் நகைகள், பட்டு புடவைகள் போன்றவை எல்லாம் திருட்டு போயிருக்கு. இந்த திராவிட அரசு இதுவரையில் நடவடிக்கை எடுக்கலை. ஒரு இராணுவ வீரருக்கே இந்த நிலமைனா இங்கே உள்ள மற்ற தமிழக மக்களுடைய நிலைமையை பார்த்து பாருங்கள். சாதாரண ம தமிழக மக்களுடைய நிலைமை என்னவென்று தெரியாது. அந்த அளவுக்கு இருக்குது இந்த திராவிட அரசு. அவங்க ஒரு அதிகாரத்தில் இருக்கிறாங்க, ஒரு அரசு பதவியில் இருக்காங்க. எல்லை பாதுகாப்பு படையில் ஒரு வீணாங்க வீராங்கனையாக இருக்கக்கூடிய அந்த அவங்களுடைய குடும்பத்துக்கே அவங்களுடைய குடும்பத்துக்கே இந்த கதி தான். வீட்டில் திருட்டு போன நகைக்கு இன்னும் எஃப்ஐஆர் போடலை, அதை பற்றி கண்டுபிடிக்கவும் இல்லை. அதை தகவலை வந்து மறைக்க தான் இந்த அரசு முயல்வதாகவும் இந்த அம்மா கண்ணீரோட க கண்ணீர் மல்க இந்த கோரிக்கையை அண்ணாமலை அவர்களுக்கு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அண்ணாமலை அவர் கோரிக்கை வைத்து இந்த வீடியோவை அண்ணாமலைக்கு அனுப்பியிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் தனது ட்விட்டர் பக்கத்தில் இந்த வீடியோவை பதிவிட்டு திமுகவுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கார். அதுபோக இராணுவ சீருடையில் தேசிய கொடியை நெஞ்சில் ஏந்தி கொண்டு நீதி கேட்கும் அளவுக்கு இந்த திராவிட அரசு இன்று மக்களை வைத்திருக்கிறது என்று ஒரு வெட்கக்கேடான விஷயம் என்று திராவிட சித்தாந்தத்தையும் திராவிடர்களையும் கடுமையாக சாடியுள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள்.
என் பேரு கலாவதி. நான் சிஆர்பிஎஃப்ல தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஜம்மு காஷ்மீர்ல. என் ஊர் பொண்ணு பக்கத்துல இருந்த நாராயணபுரம் கிராமம். எங்கள் வீட்டில் யாரு, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன், எங்கள் அம்மா. எங்கள் அம்மா இருபத்தி நாலாம் தேதி சாயங்காலம் மூன்றரை மணிக்கு மாடு மேய்க்க போகும்போது யாரோ போட்டு உடச்சி மொத்த நகை எடுத்துட்டு போயிட்டேன். என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச நகை. அஞ்சரை மணிக்கு ரிட்டன் வந்து பார்க்கும்போது மொத்த பூட்டு உடச்சிட்டு சாமான்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க நகை எல்லாத்தையும். ஆறு மணிக்கு எங்கள் அப்பா ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்கும்போது ஒரு நகையும் கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் அங்காந்து ஓட எங்கள் அண்ணன் வேலைக்கு போயிட்டு ரிட்டன் வந்து பார்க்கும்போது அவங்க அழுதுட்டு இருந்தது பார்த்து கேட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நைட்டு. மறுநாள் இருபத்தஞ்சாம் தேதி சிஎம் பந்தோபஸ்து சொல்லிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை. பன்னெண்டரை மணிக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்காரங்கெல்லாம் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துட்டு போனாங்க. எஃப்ஐஆர் காப்பி கூட போடாம இருபத்தெட்டாம் தேதி தான் எஃப்ஐஆர் காப்பி போட்டு கொடுத்தாங்க. நான் எல்லா விதத்துலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். கேஸ் எந்த இடத்துல எதுவும் எதுவும் எடுக்க மாட்டேன்றாங்க.
எங்க வீட்டில் யாருக்கும் எந்த பண்ண முடியாம மொக்க நிற்கிறாங்க. என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச மொத்த நகை இருபத்தி ரெண்டு சவரன் நகையும் பட்டு புடவை காசு ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லா விதத்துலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி இல்லையே. அம்மா. போச்சு, எங்க நகை எல்லாமே போச்சு.